Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது எப்படி இருக்கப் போகிறது? இந்த ஆண்டு குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் சனி பகவான் ஆறாம் இடத்திலும் ஜென்ம ராசியில் ராகு பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டுள்ளனர். ராசிக்கு குரு ஐந்தாம் பாவத்தில் இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருப்பது யோகமான அமைப்பாகும். உங்களுக்கு புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு ஒரு சுயபலம் அதிகரிக்கும். உங்களது மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயரும். உங்களது ராசிக்கு குரு பாக்கியாதிபதி ஆவார். பாக்கியாதிபதியை ராசியை பார்ப்பது சகல பாக்கியங்களையும் தரும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிச்சயம் இருக்கப் போகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே கோச்சாரம் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை செய்யவில்லை. தற்போது ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி, குரு போன்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நற்பலன்களை தர காத்து கொண்டிருக்கின்றன. குருவின் பார்வை பலத்தால் உங்களது தன்னம்பிக்கை. குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பது போன ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலன்களை அனுபவிக்கும் காலமாகும். குரு ஐந்தில் இருந்து ராசியை பார்ப்பதால் திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடந்துவிடும். வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். சனி ஆறிலும் குரு ஐந்திலும் ராகு கேதுகள் பன்னிரண்டு மற்றும் ஆறில் மறைவதாலும் ஆண் குழந்தை பாக்கியமே கிடைத்துவிடும். ஆண் வாரிசு யோகம் உண்டு. பிரிந்திருந்த தம்பதியருக்கு ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிற்குள் அந்யோன்யம் கூடும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சிறக்கும். சிறிய அளவிலான முயற்சி பெரிய அளவிலான லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிலருக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என கொண்டாட்டமான குதூகலமான ஆண்டாகவே இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருக்கப் போகிறது. ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்தால் அதில் வெற்றி கிடைக்கும். இப்போது புதிய தொழில்கள் முயற்சி எடுக்கலாம். நேரம் நன்றாக இருந்தால் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். புதிதாக சிலர் அறிமுகமாகி உங்களுக்கு நன்மை செய்வார்கள். அரசாங்க வழியிலும் உதவிகள் கிட்டும். தீர்த்த யாத்திரைகள் செல்வீர்கள். காசி, ராமேஸ்வரம் என்று கோயில் குளங்களுக்கு சென்று அடுத்த ஜென்மத்துக்கான புண்ணிய பலன்களை அதிகரித்துக் கொள்வீர்கள். இதுவரை இருந்து வந்த கடன், நோய், வம்பு, வழக்கு ஆகிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபடுவதற்கு ராகு, கேது, சனி பகவான்கள் உதவுவார்கள். இதுவரை நோய் ஏற்பட்டிருந்தால் சூரியனை கண்ட பனி போல நோய் விலகி ஆரோக்கியம். வழக்குகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கே வெற்றி கிடைக்கும். எதிரிகளை வென்று வெற்றி வாகை சூடுவீர்கள். கேது ஆறில் இருப்பவர்களை பகைத்து கொள்ளவே கூடாது. எதிரிகளை அழிக்கும் சூழல் இந்த வருடம் உங்களுக்கு பிரகாசமாக உள்ளது. கொடியவர்கள் மூன்று ஆறு பனிரெண்டில் மறைந்து பலனை தர வேண்டும் என்ற விதிப்படி ராகுவும் கேதுகளாலும் நன்மைகளே இருக்கும். சனி, ராகு போன்ற பாவகிரகங்கள் கெட்ட இடத்தில் சென்று மறைவது கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அமைப்பில் உங்களுக்கு ராஜயோகமே இந்த வருடம் நிறைந்திருக்கும்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதத்திற்கு பிறகு வெளிநாடு சென்று நன்கு சம்பாதிக்க முடியும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ராகுவால் நன்மை இருக்கு. பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போக மோட்ச விரயஸ்தானமாகும். ராகு பனிரெண்டாம் பாவத்திலிருந்து சனி கேதுவால் பார்க்கப்படும் பொழுது விரயங்கள் இருக்காது. செலவுகள் வெகுவாக குறைந்து வருமானம் அதிகரிக்கும். உபரி பணம் மிச்சமாகும். இடம், பொருள், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு மக்களிடம் நல்ல பெயர் இருக்கும். மாணவர்கள் நன்கு படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். மாணவர்கள் ஒருமுகப்பட்டு நன்கு படித்து பரீட்சையில் அதிக மதிப்பெண்களையும் பெறுவீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கும் ஆண்டாக இருக்கப் போகிறது. தொழிலதிபர்களுக்கு தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். பெண்களுக்கு ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தசாபுத்திகள் சாதகமற்ற நிலையில் இருந்தால் மட்டுமே மேற்கூறிய பலன்கள் நடைபெறாமல் போகும். நல்ல காலம் பிறந்தாச்சு, நம்மளோட கஷ்டமெல்லாம் விலகியாச்சு என்று மகிழ்ச்சியை கொண்டாடும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது உங்களுக்கு நிச்சயம் அமையப் போகிறது. பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. நன்றி.